என்னோட சின்ன வயசில் ஒரு ஃபஸ்ட்டு 6th standard போகும்போது எனக்கு பென் யூஸ் பண்ணலான்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பென்சில் தான் யூஸ் பண்ணுவோம், ரைட்? ஸோ பென் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு இந்த பென் வாங்கி அந்த இங்கெலாம் ஊற்றி கையிலெல்லாம் இங்காகி தலையில் தேய்ச்சி, எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? ஓகே, இங்கு பென் கையில் சிந்தி தலையில் தேய்ச்சி ட்ரெஸ்ஸிலெல்லாம் கொட்டி அதை சிந்த எழுதுறது, ரைட்? அது எழுதும்போது ஃபஸ்ட்டு டைம் எழுதும்போது எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் சரியாக வரல, சரியாக எழுத முடியல. ஓகே, ஸோ அது எழுத முடியாத போது அப்படியே ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நான் எழுதினேன். அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, பக்கத்தில் என் ஃப்ரெண்டு வந்து நல்லா அழகாக எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. என்ன அழகாக எழுதுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன்னா, அந்த பேனா தான் முக்கியம், அந்த பேனானால தான் அவன் அழகாக எழுதுறான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், அந்த பேனா கூட நான் எழுதி பார்க்குறேன்னு சொல்லி. என் ஃப்ரெண்டு கொடுக்கல. Because அது வந்து ஹீரோ பென். எத்தனை பேர்த்துக்கு அந்த ஹீரோ பென் ஞாபகம் இருக்குது? டைப் மீ இந்த chat box. Hero pen இப்போவுமே இருக்குது அவைலபிள். இந்த என் பையனுக்கு இப்போ தான் வாங்கி கொடுத்தேன். அது எழுதும்போது தான் தெரிஞ்சது அதோட மகிமை. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், பல டெக்கேடுக்கு அப்புறம் இப்போ தான் அதில் எழுதுனேன். அப்போது அந்த வயசில் பக்கத்தில் இருந்தவன் வந்து ஹீரோ பென், அப்போவே ஹீரோ பென் வச்சு எங்கள் அப்பாக்கிட்ட வந்து ஹீரோ பென் கேட்டேன். ஹீரோ பென் வந்து வாங்கி தரல. அதுக்கப்புறம் நான் அதில் அடம் பிடிச்சி அதில் எழுதுனா தான் அழகாக வரும், எனக்கு வந்து பாருங்கள் என் ஹேண்ட் ரைட்டிங்கே சரியாக வரல அப்படின்னு. எங்கள் அம்மா சொல்லி பார்த்தாங்க, எனக்கு ஹேண்ட் ரைட்டிங்க்கு காரணம் பென் இல்லைடா, நீ ப்ராக்டிஸ் பண்ணால் இதுலேயும் எழுதலான்னு. அப்புறம் நான் என்ன நினச்சேன், இல்லை நீங்கள் என்னை சமாதானப்படுத்துறதுக்காக தான் சொல்கிறீங்க, அந்த பெண்ணால தான் அந்த பையன் அழகாக எழுதுறான், அவன் எனக்கு கொடுக்கவும் மாட்டேன்ட்டான், எனக்கு அந்த பெண் தான் வேணும். அந்த பென் வாங்கி கொடுத்தாங்க. அந்த பெண்ணில் எழுதும்போது ஹேண்ட் ரைட்டிங் வந்து அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள் 1 or 2 days வந்து என்னோட மைண்ட் செட்டுங்கிறதுனால புது பெண்ணில் அழகாக தான் வரும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து ரொம்ப மெதுவாக நிறுத்தி அழகாக மெதுவாக எழுதுனதுனால ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு என்னோட ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் வித்தியாசம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பவும் பழைய மாதிரியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த இதில் வந்து அந்த ரெனால்ட்ஸ் பால் பாயிண்ட் பென், அப்போ தான் வந்து பால் பாயிண்ட் பென் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது. பால் பாயிண்ட் பென் அப்படிங்கும்போது ரொம்ப கிரேஸ். ஓகே, பால் பாயிண்ட் பென்னுன்னு ஒன்று வந்திருக்கு, இங்கே ஊற்ற வேண்டியது இல்லையாமா, கையிலேயே சிந்தாதாமா, ஸோ அதில் வந்து எழுதணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு I got this Reynolds pen. அந்த சிவாஜி மூவியில் ரஜினிகாந்த் பூவா தலையான்னு போட்டு பார்க்கறதுக்காக பண்ணும்போது பென் வச்சிருப்பார் இல்லையா, அந்த ரெனால்ட்ஸ் பென். ஓகே, அதை பார்க்கும்போது தான் எனக்கு அது ஞாபகம் வரும் எழுதும்போது. White colour pen with red blue colour cap ஷார்ப்பாக வந்திருக்கும். எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குது? எஸ், ரெனால்ட்ஸ் இப்பவும் இருக்குது. Okay, Reynolds ball point pen. So அந்த பென் வாங்கி அதில் எழுதும்போது நல்லா வரும்னு சொல்லி அதையும் வாங்கி எழுதி பார்த்தா அதுலேயும் ஹேண்ட் ரைட்டிங் சரியாக வரல. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, அறுக்க மாட்டாதவனுக்கு 58 அருவாள். ரைட்? ஒரு பேனால எழுத முடியலனா, பென்சிலில் எழுத முடியலனா பேனால எழுதியும் பிரயோஜனம் இல்லை, எந்த பேனால எழுதியும் பிரயோஜனம் இல்லை அப்படி. ஸோ இப்போ வந்து பார்க்கர் பென் இருக்குது. பார்க்கர் பென் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பென் is Parker pen. இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கேன். ஸோ பார்க்கர் பென் வந்து கம்யூனிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட first gift is Parker pen. நான் வாங்கின pen is 1800 rupees. So அப்போது ஹேண்ட் ரைட்டிங்க்கு காரணம் பென் தான் அப்படின்னு சொல்லி என் மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, ஹேண்ட் ரைட்டிங்க்கு காரணம் ஹேண்ட் ரைட்டிங் தான். ஸோ எந்த பென் கொடுத்தாலும் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி வருமோ அப்படி தான். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாமே வெளியே, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் அதே மாதிரி தான் வரும். எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? Type A in the chat box. Hand ரைட்டிங்கின் காரணம் பென் இல்லை, hand writing it self. Hand ரைட்டிங்கை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலிமா என்னால் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுத முடியும். Thank you so much. Practice பண்ணுறது மூலிமா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுத முடியும். ஸோ அப்படி நான் எழுதுகிற பட்சத்தில் பென்சிலில் எழுதினாலும் சரி, பேனால் எழுதினாலும் சரி, எந்த மாதிரி பெனில் எழுதினாலும் சரி, hand writing will be good. I want to correlate this. நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு பிஸ்னஸில் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. பிஸ்னஸ் எனக்கு பண்ண தெரியல, பிஸ்னஸ் வரலன்னு நினச்சிக்கிட்டேன், பிஸ்னஸ் தெரியல. ஓகே, பிஸ்னஸ் தெரியலனா பிஸ்னஸ் கற்றுக்க முடியும் அப்படின்னு எனக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. பிஸ்னஸ் தெரியலனா தெரியல, அவ்வளோதான், ஃபெயிலியர் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஜென்ரிக்கான ஒரு அவேர்னஸ் இல்லாதனால, ரைட்? ஸோ நான் நினச்சேன் பிஸ்னஸ் நான் பண்ணுறேன் இல்லையா, அந்த பிஸ்னஸ் வந்து சரியில்லை, நான் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் கிளைண்ட்டு சரியில்லை, பிஸ்னஸ் சரியில்லை, நான் வந்து பென் சரியில்லைன்னு சொன்ன மாதிரியும், என் கூட மியூசிக் கற்றுக்கிட்டவன் கீபோர்ட் சரியில்லைன்னு சொன்ன மாதிரியும், நான் வந்து பிஸ்னஸ் சரியில்லைன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், வேறு பிஸ்னஸ் மாற்றினேன். ஓகே, இந்த பிஸ்னஸ் சிச்சி இது புளிக்கு, இந்த பழம் புளிக்குதுங்கிற மாதிரி வேறு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸில் வேறு மாதிரி சேலஞ்சஸ், அதுவும் ப்ராப்ளம். என்னடா நாம் இந்த பிஸ்னஸ் மாற்றும் போது இவனை பார்த்து தானே மாற்றுவோம், அவன்லாம் ஒழுங்காக பண்ணுறானே, அவனுக்கெல்லாம் காசு வருதே, அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி தலைவலி இல்லையே, ஏன் எனக்கு மட்டும் தலைவலி? ஒருவேளை என்னோட பிஸ்னஸ்ல ஏதோ பிரச்சனை இருக்கோ, திரும்பவும் பிஸ்னஸ் மாற்றினேன், திரும்பவும் நிறையா பிஸ்னஸ் மாற்றினேன். ஓகே, எனக்கு இதுதான் அதுதான் அதுதான் ஆர்வக்கோளாறுல நிறையா சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். Okay, and it took 5 to 10 years of unmatured decisions. அதுக்கப்புறம் தேடுதலில் கிடைச்ச ஒரு விஷயம் அந்த என்லைட்மெண்ட், அல்லது ஒரு புத்தி வந்தது, அல்லது டீசெண்டாக சொல்லப்போனால் I realise that business சரியாக போகலை அப்படின்னா பிஸ்னஸ் சரியில்லைன்னு காரணம் இல்லை, பிஸ்னஸ் மேன் சரியில்லைன்னு தான் காரணம் அப்படின்னு ஐ ரியலைஸ்.